நடைபெறவுள்ள மக்களவைத் தேர்தலுக்கான தமிழ்நாடு பாஜகவின் வேட்பாளர் பட்டியல் வெளியாகியுள்ளது. இதில் தமிழிசை சவுந்தரராஜன், எல் முருகன், அண்ணாமலையின் பெயர்கள் இடம்பெற்றுள்ளன. தேசிய அளவில் பாஜகவின் மூன்றாம் கட்ட வேட்பாளர் பட்டியல் வெளியிடப்பட்டுள்ள நிலையில் அதில் தமிழ்நாட்டில் பாஜக மற்றும் அதன் கூட்டணி கட்சிகள் போட்டியிடும் ஒன்பது தொகுதிகள் இடம்பெற்றுள்ளன. அதன்படி தென் சென்னையில் தமிழிசை சவுந்தரராஜன் போட்டியிடுகிறார். நீலகிரி மக்களவைத் தொகுதியில் எல் முருகன் போட்டியிடுகிறார். கோவையில் பாஜகவின் மாநில தலைவர் அண்ணாமலை வேட்பாளராக அறிவிக்கப்பட்டுள்ளார். அதேபோல கன்னியாகுமரியில் பொன் ராதாகிருஷ்ணன், நெல்லையில் நயினார் நாகேந்திரன் களமிறங்குகின்றனர். பெரம்பலூரில் ஐஜேகே தலைவர் பாரிவேந்தர் வேட்பாளராக அறிவிக்கப்பட்டுள்ளார். மேலும் வேலூரில் புதிய நீதி கட்சியின் தலைவர் ஏ சி சண்முகம் போட்டியிடுகிறார். மத்திய சென்னை மக்களவைத் தொகுதியில் வினோத் பி செல்வமும் கிருஷ்ணகிரியில் சி நரசிம்மனும் போட்டியிடுவதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. குறிப்பாக அதிமுகவின் சின்னமான இரட்டை இலை சின்னத்திலும் திமுகவின் சின்னமான உதயசூரியன் சின்னத்திலும் நிற்கக்கூடிய வேட்பாளர்களை நேரடியாக எதிர்க்கும் விதமாக பாஜக தற்போது வேட்பாளர் பட்டியலை வெளியிட்டுள்ளது.